இன்றைய உணவு. நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து அருள்வாக்கு ஐந்து. அன்பிற்குரியவர்களே, அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும், இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும் என்றும் இயேசு ஆண்டவர் தம் சீடர்களிடம் கூறுகின்றார். மனிதர்களில் அமைதியை விரும்புவோர் விரும்பாதோர் என்ற இரு வகையினர் உள்ளனர் என கூறிய இறையடியவர், உள்ளன்போடு ஏற்றுக்கொள்பவர் அமைதியை விரும்புபவராகவும் ஏற்றுக்கொள்ளாதோர் விரும்பாதவராகவும் இருக்கின்றனர் என்றார் அவர். ஒரு நாள் ஒரு வீட்டினுள் நற்செய்தியாளர் ஒருவர் உள்ளே நுழைகின்றார். அவ்வீட்டில் உள்ள இயேசுவின் தாய் மரியாயின் சுரூபத்தை கண்டவராய், இவ்வீட்டில் ஏன் பேய்க்கு இடம் கொடுத்திருக்கிறீர்கள் என்றவராய் உள்ளே நுழைந்தவர் ஜெபித்து முடிந்ததும் திரும்பிச் செல்கையில், என்னை மன்னித்து விடுங்கள், தேவையில்லாமல் நான் வீட்டினுள் நுழைகையில் பேசிவிட்டேன் என்றாராம். வீட்டினுள் நுழைகையில் வீட்டிலுள்ளோர் கடவுளின் பணியாளர்களை வணங்கி வரவேற்பதும் உள்ளே நுழைபவர் வீட்டிற்கு அமைதி உண்டாகட்டும் என கூறுவது மட்டுமே இயேசு சுவாமி கற்றுக் கொடுத்த பாடம். வீட்டிலுள்ளோர் இயேசுவிடம் மிகுந்த பற்று கொண்டவராகவும் அமைதியில் வாழ்பவராகவும் இருந்ததாலேயே வந்தவர் மனமாற்றம் பெற்று அமைதியுடன் வெளியேறினார் என்றும் இறையடியவர் கூறிட, கூடியிருந்த இறை அன்பர்கள் அதை ஏற்றுக்கொண்டவர்களாய் கலைந்து சென்றனர். நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். ஏனெனில் கடவுள் ஆள்பார்த்து செயல்படுவதில்லை. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு அருள்வாக்குகள் பத்து பதினொன்று. கடவுள் அனைவரையும் அன்பு செய்பவர், ஆள்பார்த்து செயல்படாதவர். நன்மை செய்யும் அனைவரின் மனதிலும் அமைதி குடிகொண்டிருக்கும். செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் அமைதியை விரும்புபவராய் சென்று திரும்பிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.